Hello friends, welcome to V Sumi's kitchen. இன்றைக்கி நம்ம பர்ஃபெக்டான ஒரு எள்ளு பர்பி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம இதுக்கு நான் ஒரு கப்பு எள்ளு எடுத்திருக்கேன். இதை நல்லா படப்படன்னு பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சு அதில் நல்லா பொறுமையாக சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். எள்ளு பர்ஃபி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதுக்கு நான் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இதுக்கு அது சரியாக போகணும், கரெக்டாக இருக்கும். அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரையிற அளவுக்கு அடுப்பில் வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சிட்டு நான் வேறு ஒரு பேனில் அதை வடிகட்டி சேர்த்துக்க போகிறேன். லேசாக கரைஞ்சா போகிறோம். இதை எடுத்து நம்ம வடிகட்டி ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். இந்த மீன் டைம் ஒரு ட்ரே எடுத்து அதை வந்து நெய் அல்லது எண்ணெய் சேர்த்து க்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பேனில் சேர்த்துக்கலாம், வடிகட்டி சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து தான் இதை வந்து கொஞ்சம் நேரம் நல்லா பேன்லேருந்து நல்லா கலந்து கொடுத்துட்டே இருந்திங்கன்னா பாகு வர ஆரம்பிச்சிரும். இதை ஒரு 2-3 தடவை பாகு பார்த்துடலாம். நல்லா கையில் எடுக்க வந்ததுன்னா அது வந்து கொஞ்சம் இள இளன்னு இருந்துச்சுன்னா அது வந்து இளம் பாகு. இது நல்லா முத்தின பாகு வரணும். அதுக்காக இன்னும் ஒரு 2 முறை நம்ம கொஞ்சம் நேரம் ஸ்டவ்வில் வச்சு நம்ம கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். நல்லா ஒரு கம்பி மாதிரி உடையிற மாதிரி ஒரு பக்குவம் வரும். அந்த சமயத்தில் தான் போட்டிங்கன்னா நல்லா பர்ஃபி நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இது மூணாவது முறை பார்க்குறோம். நல்லா வந்திருக்கு, ஆனால் வந்து உடையில இன்னும். நீங்கள் எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா சத்தம் கேட்கும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். இது பாருங்கள், நல்லா கம்பி உடையுது. இதுதான் சரியான பக்குவம். இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற எள்ளு சேர்த்துக்கலாம். நான் இதோட வந்து கொஞ்சம் பொட்டுக்கடலையும் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 கப் அளவு பொட்டுக்கடலையும் இதோடு சேர்த்துருக்கேன். எள்ளோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் நெய் நீங்கள் விட்டிங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும். அது இந்த கிளிப்பிங்கில் விட்டு போச்சு. இப்போ நல்லா பேன் விட்டு வர ஆரம்பித்த உடனே எடுத்து நம்ம ட்ரேயில் சேர்த்துக்கலாம். ட்ரேயில் வச்சுட்டு நல்லா பரத்தி விட்டு ஈவனாக ஃப்ளாட்டன் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த கொஞ்ச நேரத்துலையே ஆறுற சமயத்தில் நான் வந்து மேலாகில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் சுவை அதிகமாகிறதுக்கும் பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். அதுக்காக இந்த கசகசா சேர்த்துருக்கேன். சேர்த்து இதையும் நல்லா அழுத்தி விட்டுருங்க. அழுத்தி விட்டுட்டு இப்போ நம்ம கொஞ்சம் சூடு இருக்கும்போதே கத்தியில் எண்ணெய் தடவி கோடு போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம ஆறின பிறகு நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும்.
நமக்கு பிடிச்ச ஷேப்பில் சைஸில் போட்டு வச்சுக்கலாம். கத்தியில் கோடு போட்டு வச்சிட்டோம்னா ஆறுன உடனே உடைக்கிறதுக்கு நல்லா சுலபமாக கிடைக்கும். பர்ஃபி ஒரு அரை மணி நேரத்தில் ஆறிடும். ஆறிட்ட பிறகு எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா எடுக்க வரும். பாருங்கள் எப்படி ட்ரேவை விட்டு கழண்டு வருது. இப்போ நம்ம எடுத்து நல்லா பிரிச்சுட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா தினம் ஒன்று ஒன்று சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுவும் லேடிஸ்க்கு இது ரொம்ப எள்ளு வந்து ரொம்ப சத்தானது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக குறைஞ்ச நேரத்துலேயே இதை எள்ளும் வெல்லமும் மட்டும் நம்மக்கிட்ட இருந்தால் நம்மளால் கூட பர்ஃபி செஞ்சு சாப்பிட முடியும். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்ப நம்ம வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.